Hi friends, S J S properties Jeeva. இப்போ சேலம் ஜங்ஷனுக்கும் back side Solampallam bus stop பக்கத்தில், அதாவது பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் லேண்டு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் இப்போ வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த லேண்டு பார்த்திங்கன்னா வடக்கு திசை பார்த்தது. இப்போ இந்த லேண்டோடைய அத்து தான் பார்த்துட்ருக்கோம். இப்போ ஒரு வடக்கு பக்கம் கிழக்கு மேற்காக இருபத்தி ஒரு அடி, வடக்கு தெற்காக நாற்பது அடி, மொத்தம் எட்நூற்றி நாற்பது சதுரடி இடம் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. வாங்க லேண்டோடைய அளவுகளை பார்த்துடலாம். இப்போ நம்ம மெயின் ரோட்லேருந்து இப்போ நம்ம வாக் பண்ணி போகிற இந்த இடம் நாற்பது அடி, அதாவது வடக்கு தெற்காக நாற்பது அடி. இப்போ நம்ம தெற்கு பக்கம் இருக்கிற முட்டை பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிற முட்டு, இந்த முட்டு பார்த்திங்கன்னா கிழக்கு புறம் இருக்குது. கிழக்கு புறம் தெற்கு சைடு. இதிலிருந்து நம்ம இந்த மெயின் ரோடு அங்கே லாஸ்ட்டில் தெரிகிற முட்டு பார்த்திங்கன்னா நாற்பது அடி டிஸ்டன்ஸில் இருக்குது. மொத்தம் இருபத்தி ஒன்றுக்கு நாற்பது, எட்நூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு, வடக்கு திசை பார்த்தது, பட்டா லேண்டுங்க. இந்த லேண்டை சுற்றியுமே குடியிருப்பு பகுதி இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ விருப்பமுள்ள நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லேண்டை புக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.